கோளில் பொறியின் குணமிலவே, கோளில் பொறியின் குணமிலவே என் குலத்தான் தாளை வணங்கா தலை என்று வள்ளுவ பெருந்தகை பேசுகிறார். கோளில் பொறியின் குணமிலவே, பொறின்னா எத்தனை பொறி? ஐம்பொறி என்று நாம் சொல்லுகிறோம். குணமிலவே, அவைகளுடைய குணத்தை அது இழந்து விட்டால், என் குணத்தான் எட்டு வகையான குணங்களுடைய தாளை வணங்காத்தலை, இறைவனுடைய திருவொழிகளை வணங்காதவர்களுக்கு இந்த பொறியின் குணமிலவே, அந்த பொறியினுடைய குணம் அது என்ன சார் அப்படி சொல்றாருன்னா, விழியே இல்லாத ஒருவர் ஒரு ஓவியத்தை ரசித்து விட முடியுமா? செவியே இல்லாத ஒருவர், பழுதடைந்தவர்